ரீசெண்ட் டைமில் என்னோடய ஹேர் ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு. அதுக்காக நான் யூஸ் பண்ண ப்ராடக்ட்டை பார்த்தீங்கன்னா ஹேர் கேர் காம்போ. இவங்க டோட்டலாக நமக்கு 3 ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில், இன்னொன்று ஷாம்பு, இன்னொன்று வந்து ஹேர் மாஸ்க். ஃபர்ஸ்ட்டு நம்ம ஹேர் ஆயில் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு என்னோடய ஹேருக்கு ஆயில் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதோட ஸ்மெல் அண்ட் டெக்ஸ்சர் ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சுங்க. அண்ட் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் மட்டும்தாங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராடக்ட் நம்ம ஹேரை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஹேர் லாஸ், டேண்ட்ரஃப், ரஃப்னஸ் இப்படி நிறைய ஹேர் ப்ராப்ளம்ஸ்க்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்குங்க. இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் அந்த ஹேர் ஆயிலை தலைக்கு தேய்ச்சதுக்கப்புறம் ஆஃப்டர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு 15 டேஸ்லேயே உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த ப்ராடக்ட்டோட ஃபேக் ப்ராடக்ட்ஸ் நிறையா மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. ஸோ இதை எப்படி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வெப்சைட்லேயும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.